இன்றைக்கு இந்த முழு உலகமும் ஒரு பெரிய தீமையை சந்திக்க போகிறது.
The whole world is going to face a great evil in the future.
வாதைகள் புரண்டு வரும்போது அதன் கீழ் மிதிக்கப்பட போகிறது முழு உலகம்.
The whole world will be tampered under when the plague comes over.
அது புரண்டு வருவதனாலே அதை அடித்து கொண்டு போகிற ஒவ்வொரு தீமைகளினாலே, அதாவது மழையினாலே, குளிரினாலே, பனியினாலே, வெப்பத்தினாலே, காட்டு தீயினாலே, காற்று மாசுபடுகிறதுனாலே, பனிப்பாறை உருகிறதுனாலே, கடல் மட்டம் உயருகிறதுனாலே, சுனாமி, இப்படிப்பட்ட பல தீமைகள், அதாவது இந்த உலகத்திலே ஆங்காங்கே ஒவ்வொரு பகுதியிலே நடக்கிற செய்திகளை நாம் கேட்கும் போது நம்முடைய இருதயம் சோர்ந்து போகும்.
The evil things will come upon the whole world, and the world will trample the evil things like the melting of glaciers, the rise in sea level, earthquake, and the air pollution, wildfire. All these things will happen when people, they come across this news or they see such things happening on the whole world, the heart will become weary.
ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 28வது அதிகாரத்திலே 21வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது.
Isaiah chapter 28 verse 21.
கர்த்தர் தமது கிரிகையாகிய அபூர்வமான கிரிகையை செய்யவும்,
For the Lord will rise up and he will do his strange deed,
தமது வேலையாகிய அபூர்வமான வேலையை நிறைவேற்றவும்,
and to work his work alien in his work.
அவர் பெராட்சிம் மலையில் எழும்பினது போல எழும்பி
For the Lord will rise up as on Mount Perazim,
Gibeon பள்ளத்தாக்கிலே கோபம் கொண்டது போல கோபம் கொள்வார்.
as in the valley of Gibeon he will be roused.
அவர் இன்றைக்கு அவருடைய கோபம் முழு உலகத்தின் மேல் காணப்படுகிறது.
But now his anger is on the whole world.
இப்பொழுது உங்கள் கட்டுகள் பலத்து போகாதபடிக்கு
Now lest your bonds be not be made strong,
பரியாசம் பண்ணாதிருங்கள்.
for you do not scoff.
தேசம் அனைத்தின் மேலும் நிர்ணயிக்கப்பட்ட சங்காரத்தின் செய்தியை சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவராலே கேள்விப்பட்டிருக்கிறேன்.
For I have heard a decree of destruction from the Lord God of hosts against the whole world.
தேவ பிள்ளையே, நாம் பரிகாசம் பண்ணாதபடிக்கு தேசம் அனைத்தின் மேலும் நிர்ணயிக்கப்பட்ட சங்காரத்தின் செய்தியை வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பகுதியிலிருந்து அடியோனுக்கு இந்த செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
Children of God, we should not scoff about this, because the destruction news on the whole world was given to me from the Lord God who made the heaven and earth.
செவி கொடுத்து என் சத்தத்தை கேளுங்கள், நான் சொல்வதை கவனித்து கேளுங்கள்.
Give ear and hear my voice, give attention and hear my speech.
தேவ பிள்ளையே, தீர்க்க தரிசனம் குறித்த காலத்திற்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
Children of God, for the vision waits its appointed time.
அது முடிவிலே விளங்கும்.
It hastens to the end.
இன்றைக்கு உலகத்திலே உள்ள வானிலை ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள் இவர்கள் எல்லாம் இதை கண்டு அவர்கள் வியப்படைந்து அவங்க எல்லாம் அதிர்ச்சி அடைந்திருக்கிறாங்க.
The scientists and the meteorological researchers of the Meteorological Association, they are being shocked and stunned to see the result of this research.
தேவ பிள்ளையே, இப்போ ஒரு எச்சரிப்பை தேவன் ஏற்கனவே 2021 சொல்லப்பட்டதுடைய பகுதியில ஒரு சிறு பகுதியை இன்றைக்கு என்ன செய்திருக்கிறாங்க விஞ்ஞானிகள், வானிலை ஆய்வாளர்கள், இவங்க காலநிலை ஆய்வாளர்கள், உலக வானிலை ஆராய்ச்சி மையம், இவங்கெல்லாம் இதை ஒரு பகுதி வெளியிட்டிருக்கிறாங்க.
Children of God,
இதை 2021 ஆண்டு வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன் ஏற்கனவே இதை என்ன செய்தாங்க, வெளிப்படுத்திட்டாங்க. இதை 2021 ஆண்டு செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி இதை யூடியூப்ல யாவே எழுப்புதல் ஊழியங்கள் என்கிற யூடியூப் சேனல்லையும் பதிவிடப்பட்டிருக்கிறது.
Children of God, the researchers, the Meteorological Association or organization, the scientists have researched and revealed certain things about what will happen to the whole world in the future. But the God, the Heavenly Father, the Creator of heaven and earth, the Almighty Lord, in the year 2021, He has given to me about this destruction on the whole world as a warning prophecy, and it has been recorded and posted in the Yahweh Revival Ministries YouTube channel in the year 2021, September 23rd.